அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 31 நாட்கள்ல உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கன்னிராசினியர்களுக்கு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் என்ற அளவிற்கு எதிர்பாராத மாற்றங்களும் பல முன்னேற்றங்களும் நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகராசியில் சூரியன் புதன் வக்ர இயக்கத்திலும், சிம்ம ராசியில் சூரியனும், கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கன்னிராசியை சேர்ந்த உத்திரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் மற்றும் ராகு ஆகிய இருவரை தவிர மற்ற அனைவருமே உங்களுக்கு சாதகமாக சுபபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது அமர்ந்திருப்பதால மனதில் ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்குங்க. அந்த ஆன்மீக சிந்தனைகளின் பலனாக பல திருக்கோவில்களுக்கு சென்று வருவதற்கான சாத்தியக்கூறுகளும் பாடல் பெற்ற திருத்தலங்கள் தரிசனமும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குங்க. அதே போல இத்தருணங்கள்ல நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்குங்க. அதனால் பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. குடும்பத்தில் வீண் செலவுகள் என்பது கட்டுக்கடங்கியே இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் குருவும் லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் வலம் வருவதால புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் நிச்சயதார்த்தம், திருமணம், சீமந்தம், புத்திர பாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. நீங்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது. காரணம், உங்களுடைய ஜென்ம ராசியில் எதுவும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகுவும் இருப்பதால தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல கன்னி ராசியை சேர்ந்த சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றம் செய்யும் வாய்ப்பு உள்ளதையும் கிரக நிலைகள் எடுத்து காட்டுதுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள் பலனளிக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமாகிய கடக ராசியில் சுக்கிரன் சஞ்சரிப்பதாலும் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. அதற்கான முயற்சிகள்ல சிறந்த முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதால் தாராளமாக அதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அதே போல கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வெளிநாட்டில் வசதி வரும் பெண் அல்லது பிள்ளை உங்களுடன் வந்து இணைவது உங்களுக்கு மற்றற்ற மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள இந்த காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த மாதங்கள்ல இந்த ஆகஸ்ட் மாதமும் ஒன்று என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு எடுத்துக்காட்டுதுங்க. காரணம், ராகு மற்றும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்குதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவிற்கும் எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. தந்தையினுடைய ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திடீர் பணவரவிற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க கிரக நிலைகளின்படி. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஒருவேளை மாற்றம், ஊர் மாற்றம் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அதற்கும் சாதகமான ஒரு தருணமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல பொறுப்புகள் சம்பந்தமாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பல முன்னேற்றங்களை நீங்கள் இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாங்க. அதே போல வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகங்கள் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் லாபகரமான ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இதனால உற்பத்தியும் விற்பனை நிலையங்களையும் அதிகரிப்பதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. சந்தை நிலவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்தில் சூரியன் நிலை கொண்டிருப்பதால் நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களுக்கு எளிதில் கிடைக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து புதிய தொடர்புகள் கிடைக்குங்க. அதன் மூலம் ஏற்றுமதி அதிகரிக்குங்க. இதனால் லாபமும் உயர இருக்குது. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவதாலும் மட்டுமில்லாமல் ஒரு பொருளாதார குடும்ப சூழ்நிலையை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைய இருக்குதுங்க. வெளிநாட்டு தொழில் நிறுவனங்களுடன் புதிய வியாபார ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருக்குதுங்க. ஒரு சிலர் வெளிநாடு சென்று வரும் வாய்ப்பு உருவாகும் என்பதையும் தங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கன்னி ராசியை சேர்ந்த மாணவ மாணவியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்விக்கு அதிபதியான புதன் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே உங்களுக்கு அனுகூலமாகவே வலம் வருவதால படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. தேர்வுகள்ல நல்ல மதிப்பெண்களை பெற்று திகழ ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த ஆகஸ்ட் மாதம் அமைஞ்சிருக்குது. அதே போல நேர்முக தேர்வுகள் இருந்துச்சு அப்படின்னா நேர்முக தேர்வுகள்ல உங்களுக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்க இருக்குதுங்க. சிலருக்கு உயர்கல்விக்கு நிதியுதவி கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. புதன் மற்றும் சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. ஒருவேளை நீங்கள் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்தாலும் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் நல்ல ஒரு உயர்கல்வி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அதே போல ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் முக்கிய கிரகங்களான செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க. இதனால் வயல் பணிகள்ல உழைப்பு கடினமாக இருக்குங்க. அடிப்படை வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. விளைச்சலும் உழைப்புக்கேற்றபடி இருப்பினும் சந்தை நிலவரம் மட்டும் உங்களுக்கு சாதகமாக இருக்காதுங்க. உங்களுடைய விளை பொருட்களுக்கு எதிர்பார்க்கும் விலை கிடைப்பது என்பது சற்று கடினம் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுதுங்க. கடும் போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. அப்படி சமாளிக்கும் போது எண்ணற்ற முன்னேற்றத்தை நீங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. கன்னிராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை உள்ள காலகட்டங்களில் பெண்மணிகளுடைய நலன்களை பாதுகாக்கும் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு சிறந்த சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் பெண்மணிகளுக்கு அமைஞ்சிருக்குது. இது மட்டுமில்லாமல் மணமாலைக்கு, அதாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் பெண்மணிகளுக்கும் நல்ல வரன் அமைத்து கொடுப்பாருங்க குருவும் சுக்கிரனும். இந்த கிரகங்கள் கொடுப்பதை வீண் விரயம் செய்து விட வேண்டாங்க. எதிர்காலத்திற்கு என்று சிறிது சேமித்து வைத்துக் கொள்ளுங்க. சப்தமஸ்தானத்தில் ராகு பலத்துடன் அமர்ந்திருப்பதால் திருமணமான பெண்கள் உடல் நலன்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைகள்ல அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் மாலையில் நெய் தீபம் ஒன்று ஏற்றி வாங்க. சக்தி வாய்ந்த பரிகாரமா அமைது கன்னிராசினியர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல.